நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசானை பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து பைக் பஞ்சர் பார்க்குற தொழில் பண்ணிகிட்ருக்கேன். அப்போது எனக்கு வந்து ஏர் கம்ப்ரஸர் மோட்டார் வந்து தேவைப்பட்டுச்சு. ஏர் கம்ப்ரஸர் மோட்டர்னால் பெரிய டேங்க் கிடையாது, நம்ம பைக் பேட்டரிலேயே ரன் ஆக மாதிரி ஒரு மோட்டர் வந்து தேவைப்பட்டுச்சு. அது வந்து நம்ம தெரிஞ்சவங்க மூலமாகவே வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் நெட்டில் பார்க்கும்போது அமேசானில் அந்த மோட்ரு இருக்க தெரிய வந்தது. அப்போது எனக்கும் என்னுடைய நண்பருக்கும் சேர்த்து ஒரு 2 மோட்ரு ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அமேசான் கம்பெனி வந்து ஒரு மோட்ரு தான் அனுப்பியிருக்காங்க. 2 மோட்டருக்குரிய ரூபா வந்து வாங்கிட்டாங்க. இப்போது பார்சலை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அவங்க அனுப்பியிருக்குது. இது வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உள்ளே ஒரு பொருள் வச்சுருக்காங்க, ஒரு பார்சல் வந்திருக்கு. இந்த மோட்டரை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். அதாவது நம்ம பைக்கில் வச்சுக்கலாம், பைக் பேட்டரிலே ரன் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரே ஒரு மோட்டர் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு அமௌண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா 2 மோட்டருக்குரிய தொகையையும் வாங்கிட்டாங்க. இப்போது கஸ்டமர், அதாவது இந்த கொண்டு வந்து தருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து இதை பற்றி பேசினேன். அண்ணே 2 மோட்ரு கேட்டிருந்தேன், ஒரு மோட்ரு தான் வந்திருக்கு அப்படின்னு. நீங்கள் இதை கஸ்டமர் கேரில் பேசுங்க அப்படின்னாப்புல. முதல்ல தந்துட்டு போனதுமே ரிட்டன் போட்டுருங்க அப்படின்னாங்க. சரின்னு நான் ரிட்டன் போட்டேன். ஆனால் திருப்பி எடுக்க வந்தவங்க வந்து இதை பார்த்துட்டு, இல்லை இதெல்லாம் ரிட்டன் எடுக்க முடியாது, நீங்கள் கஸ்டமர் கேரில் தான் பேசணும் அப்படின்னாங்க. கஸ்டமர் கேரில் நானும் ஒரு நாளில் 2 நாளில் ஒரு 10-20 நாளாகவே ஃபோன் அடிச்சிருக்கேன், சரியான பதிலே இல்லை. ஒரு சிலர் சொன்னாங்க ஒரே நேரத்தில் 2 பொருள் போட்டால் அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், அவங்க வந்து அனுப்பியிருக்கிறது ஒரே பார்சல் தான். அதில் கூட என் அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆர்டர் ஐடி எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம ப்ரூஃபோடு வச்சு சொன்னோம்னாலும் அதை வந்து அவங்களுக்கு வந்து புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு தெரியலை. ரெண்டாவது கஸ்டமர் கேரில் பேசும்போது கூட அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு மெயில் ஐடி தரோம், அந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் மெயிலுக்கு வந்து அந்த ஆர்டர் ஐடி வந்திருக்க பொருள் வந்து வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த வீடியோ அதுக்கப்புறம் தேவை அவங்க சொன்னதை ஃபுல்லாக அனுப்பி வச்சாச்சு. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மெயிலிருந்து நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் போடலை அப்படிங்காங்க. அப்போ மெயிலிருந்து ஆர்டர் போடலைன்னு சொன்னதுமே என்னுடைய மொபைல் நம்பர், அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் வச்சு அப்படியே ஒரு மெயில் போட்டு பார்த்தேன். அப்பவும் சரியான பதில் இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மோட்டரோட விலை வந்து 1900 ரூபா வருது. இப்போது 2 பொருளுக்கும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 3810 ரூபா கொடுத்துருக்கேன். இப்போது இந்த மோட்ரு ஒரு மோட்டார் மட்டும்தான் வந்திருக்கு. இந்த மோட்டார் வந்து இப்போ தனியாக நம்ம வாங்கினாலும் கடைகளில் போனால் 1,900 இல்லை 2000 ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. சேம் ப்ரைஸ் தான். இருந்தாலும் சரி நெட்டில் நம்ம எடுப்போமா அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு.
நம்ம பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஒரு பொருள் விற்காரு அப்படின்னா அதை அவரை நம்பாமல் நம்ம நெட்டில் இப்படி ஆர்டர் போட்டு கிடந்து சங்கடப்பட வேண்டியிருக்கு பாருங்க. அதனால் தயவு செஞ்சு எதுவும் கண்ணுக்கு தெரியாதவங்க, நம்ம மொபைலில் தான் எடுக்கிறோம்னாலுமே இந்த பொருள் வந்து சேல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாது யார் கொடுக்குறாங்கன்னு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் போய் நம்ம அந்த பொருள் வாங்கணும் அப்படின்னா, நாளைக்கு என்ன இந்த பொருள் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குன்னா கொடுத்துட்டு வேறு ரிட்டன் கொடுத்து வேறு பொருள் வாங்கிக்கலாம். இல்லைனாலும் கண்ணுக்கு தெரிஞ்சு தான் இருக்க போகிறாரு. நம்ம எப்படினாலும் அவங்ககிட்ட வந்து பேசி சமாளிச்சுக்கலாம். தயவு செஞ்சு கண்ணுக்கு தெரியாதவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே இந்த மாதிரி ஆர்டர் போட்டு பொருளை எடுக்காதீங்க. இப்போது எனக்கு இதில் வந்து 1900 ரூபா நட்டம். இது வந்து நான் கோர்ட்டில் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாலுமே அவங்க வந்து பயப்பட மாட்டேங்கிறாங்க. நீ முடிஞ்சது பண்ணிக்கங்கிற மாதிரி அவங்களா சொல்கிறாங்க. அந்த சரியான ரீசனே இல்லை. அதனால் தயவு செஞ்சு யாரும் கண்ணுக்கு தெரியாமல் இப்படி நெட்டில் ஆர்டர் போட்டு துட்டை வீணாக்காதீங்க. நம்ம நினைப்போம் 100 ரூபா தானே, 200 ரூபா தானே, 500 ரூபா தானே, 1000 தானே அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டாக விட்டுறலாம். நமக்கு வந்து சின்ன அமௌண்ட்டாக தெரியும். ஆனால் இவங்க டெய்லி ஒரு நாளைக்கு 10 பேரை ஏமாற்றினாங்க அப்படின்னா அந்த தொகை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பாருங்கள். நிறைய பேர் இப்படித்தான் நம்ம அந்த எப்படி சொல்கிறது, காசை சம்பாதிக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணுறாங்க. அதனால் நம்ம கண்ணு முன்னால் நம்ம சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க. அவங்கள வந்து வாழ வைக்கும் விதமாக அவங்கக்கிட்டே ஒரு பொருளை எடுத்து கொஞ்சம் அவங்க மனசும் திருப்தியாக இருக்கும். நம்ம முகத்தில் முழிக்கும் போது ஒரு சந்தோஷத்தோடு பார்ப்பாங்க, சரி இவங்களால் நமக்கு ஒரு பொருள் விற்றுது அப்படின்னு. அதனால் யாரும் கண்ணுக்கு தெரிஞ்சு உள்ள ஆள்கள்கிட்ட வாங்குங்க, கண்ணுக்கு தெரியாத ஆள்கள்கிட்ட பொருள் வாங்காதீங்க.